ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ 10ஆம் நாள் யுத்தம் பார்க்க போறோம். 10ஆம் நாள் யுத்தத்துல சிகண்டியை முன்னால் வைத்துக்கொண்டு அர்ஜுனன் கங்கையின் மைந்தனை தாக்கினான். ஏன்னா சிகண்டியாலதான் பீஷ்மரோட விதி முடிய போகிறது. ஆனாலும் bishmer எப்படி இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, கொழுந்து விட்டெரியும் நெருப்பை போல bishmer ஜொலித்தார். சிகண்டியின் அம்புகள் பீஷ்மரோட மார்பை பிளந்தன. அப்போதும் பீஷ்மரோட கண்களில் இருந்து தீப்பொறிகள் தான் பறந்தன. பீஷ்மரின் அந்த பார்வை அப்படியே சிகண்டியை எரித்து விடுவது போல இருந்தது. ஆனா அடுத்த நிமிஷமே அவரோட கோபம் தணிந்து நமக்கு வேலை வந்துருச்சு என்று எண்ணி ஸ்திரீ ஜென்மமாகிய சிகண்டியை எதிர்க்காமலேயே அவர் நின்றாரு. பார்த்தவர்களுக்கெல்லாம் இது அற்புதமாக இருந்தது. தேவர்களும் வியந்தார்கள். மாவீரனான bishmer சிகண்டியை எதிர்க்காமல் அப்படியே நின்றிருப்பதை பார்த்து வியந்தார்கள். சிகண்டியும் பீஷ்மருடைய மனநிலையை கவனிக்காமல் அம்பு மேல் அம்பு எய்து கொண்டே போனான். bishmer சும்மா இருந்த சமயத்தில் அர்ஜுனனும் மனதை உறுதிப்படுத்திக் கொண்டு பிதாமகருடைய மர்மஸ்தானங்களை நன்றாக குறிவைத்து பார்த்தடித்தான் அர்ஜுனன். உடல் முழுவதும் இவ்வாறு பிளக்கப்பட்ட bishmer என்ன செய்யறார் தெரியுமா? புன்சிரிப்பு செய்து துச்சாதனனை பார்த்து, இவை அர்ஜுனனுடைய அம்புகள், இவை சிகண்டியின் அம்புகள் அல்ல. தாய் நண்டின் உடலை அதன் சிசுக்கள் கிழிப்பன போல இந்த அம்புகள் என் உயிரை துன்புறுத்துகின்றன என்றார். தம்முடைய அருமை சீடன் எய்த அம்புகளை bishmer இவ்வாறுதான் கருதினார். இவ்வாறு சொல்லி ஒரு சக்தியாயுதத்தை எடுத்து அர்ஜுனன் மேல் வீசினார். அதை அவன் 3 பாணங்களால் வெட்டினான். அதன் மேல் இது கடைசி போர் என்று கத்தியும் கேடயமுமாக ரதத்து நின்று பிதாமகர் கீழே இறங்க பார்த்தார். அவர் அவ்வாறு இறங்கும் முன் அர்ஜுனன் அவருடைய கேடயத்தை அம்புகளால் வெட்டி துண்டு துண்டாக்கினான். பிதாமகரின் உடல் முழுவதும் 2 விரல் கூட இடையில்லாமல் அர்ஜுனனுடைய அம்புகள் பாய்ந்தன. ரதத்திலிருந்து bishmer தலைகீழாக தரையில் விழுந்தார். அவர் விழும்போது தேவர்கள் வானத்தில் கைகூப்பி நின்று நமஸ்கரித்தார்கள். நல்ல மணமும் குளிர்ந்த நீர்த்துளியும் கலந்த காற்று வீசியது. ஆகாயத்திலிருந்து பூமிக்கு இறங்கி உடலும் உணவுக்கும் ஆன்மாவுக்கும் மங்களம் தந்து மக்களுக்கெல்லாம் தாயாக நிற்கும் கங்கையின் ஔரசபுத்தர் தகப்பனான சந்தனு ராஜாவுக்கு சுகம் தருவதற்காக தனக்கு சந்ததியே வேண்டாம், விவாகமும் வேண்டாம் என்று அனைத்தும் துறந்து வீரம் காத்த வீரர், பரசுராமனை வென்ற நிகரற்ற சூரர், தன்னை சந்தேகித்த துரியோதனனுக்காக தன் சத்தியத்தை நிரூபிக்க உடல் முழுவதும் நெருப்பாக எரிக்க அம்புகள் பாய்ந்து உடல் விழும் வரையில் அவனுக்காக தம் கடமைகளை செய்துவிட்டு பாரத போரின் 10ஆம் நாள் பிதாமகர் தேரினிலிருந்து விழுந்தார். சிகண்டி பெண் உருவம் கொண்டவளாகியால் அவளை எதிர்க்காமல் நின்றார். பீஷ்மருடைய உடல் தரையை தீண்டவில்லை. தேகத்தில் எல்லா பாகங்களிலும் குத்தி கோத்து கொண்டு நின்றன. கொடிய அம்புகள் பிதாமகருடைய உடலை தீண்டாமல் அப்படியே மேலாக தாங்கி நின்றன. அவ்வாறு நிலத்தை தீண்டாமல் அம்பு சயனத்தில் கிடந்த உடல் புது தேஜஸோடு நன்றான ஒளியை போல ஜொலித்தது. இருபுறமும் சேனைகள் யுத்தத்தை நிறுத்திவிட்டு திரள் திரளாக யுத்தகலத்தில் விழுந்து கிடந்த பிதாமகரை பார்க்க ஓடி வந்தார்கள். பிரஜாதிபதியான பிரம்மனை தேவர்கள் நமஸ்கரிப்பது போல பாரத தேசத்து அரசர்கள் அனைவரும் பீஷ்மரை வணங்கி நின்றார்கள். என் தலையில் அம்பு குத்தவில்லை, அது தொங்குகிறது. உயர தூக்கி தாங்கும்படியாக ஏதேனும் வைத்து உதவுங்கள் என்றார் bishmer. அருகில் இருக்கும் அரசர்கள் உடனே ஓடிப்போய் தலையணைகளை கொண்டு வந்தார்கள். பட்டும் பஞ்சுமாக அந்த தலையணைகளை பிதாமகர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவ்விடமிருந்து அர்ஜுனனை நோக்கி கங்கை மைந்தன் கூறுகிறார், அப்பனே பார்த்தா, என் தலைக்கு ஆதாரம் இல்லை, கீழே தொங்குகிறது. எனக்கு சரியான தலையணையை பார்த்து கொண்டு வந்து வைப்பாயாக அப்படின்னு கூறுறாரு. தன் உயிரை குடிக்கும் அம்புகளை எய்த அர்ஜுனனை பார்த்து அழுகையோடு சொல்லவில்லை, திடமான மனதோடு புன்சிரிப்போடு இந்த வார்த்தைகளை சொன்னார் கங்கை மைந்தன். அதை கேட்டதும் அர்ஜுனன் தன் தூணிலிருந்து 3 அம்புகளை எடுத்து பிதாமகர் தலையை அவற்றின் கூரிய முனைகள் மேல் வைத்து அமைத்தான். அரசர்களே, அர்ஜுனன் அமைத்திருக்கும் தலையணையே எனக்கு மகிழ்ச்சி அளித்தது. தேகத்தை விட்டு பிரிய இந்த காலம் தகுந்ததல்ல. உத்தராயணம் வரையில் நான் இந்த இடத்திலே இப்படியே கிடப்பேன். அதுவரை என் ஆத்மா தேகத்தில் நிற்கும். உங்களில் அப்போது யார் உயிரோடு இருப்பீர்களோ அவர்கள் வந்து என்னை பார்க்கலாம் என்றார் bishmer.
பிறகு பிதாமகர் அர்ஜுனனை பார்த்து, அப்பனே, உடலெல்லாம் எரிகிறது, கொஞ்சம் குடிக்க தண்ணீர் தருவாயா அப்படின்னு கேட்கிறாரு கங்கை மைந்தன். உடனே அர்ஜுனன் தன் வில்லை நன்றாக வளைத்து பீஷ்மருடைய வலது பக்கத்தில் அம்பை நிலத்திற்குள் செல்லும்படியாக விட்டான். அது பாதாளத்தில் புகுந்து மறைந்தது. உடனே அவ்விடத்தில் ஒரு ஊற்று கிளம்பி உயரே குதித்து பாய்ந்தது. தாயாகிய கங்கை தன் அருமை மகனுடைய தாகத்தை தீர்க்க வந்தது என்கிறார்கள். அமிர்தம் போன்ற அந்த ஜலத்தை குடித்து bishmer தாகத்தை தீர்த்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார். துரியோதனா, நல்ல அறிவை அடைவாயாக. அர்ஜுனனின் தாகத்திற்கு தண்ணீர் எப்படி உண்டாக்கினான் பார்த்தாயா? இதை உலகத்தில் வேறு எவன் செய்வான்? இனி தாமதிக்க வேண்டாம். அவனிடம் சமாதானமாக போ அப்பா. இந்த யுத்தம் என்னோடு முடிவு பெறலாம் அப்பனே. நான் சொல்வதை கேள். பாண்டவர்களோடு சமாதானம் கொள் என்றார். நோயாளிக்கு இறக்கும் தருவாயிலும் மருந்து பிடிக்காது, கசக்கிறது என்பான். அப்படிதான் துரியோதனுக்கு பிதாமகரின் பொன்மொழிகள் பிடிக்கவில்லை. அரசர்கள் அனைவரும் தம் தம் பாசறைக்குள் சென்றனர். இதோட 10ஆம் நாள் போர் யுத்தம் முடிவுக்கு வந்தது. அடுத்த ஒரு பதிவுல பிதாமகரும் கர்ணனையும் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.